இது பிவிசி டேபிள் மேட்டு டிமார்ட்டில் வாங்கினேன். ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, டேபிளுக்காக நான் இதை வாங்க கிடையாது. kitchen இல் நம்ம எண்ணெய் கேன்லாம் வைப்போம் இல்லையா, என்ன செஞ்சாலும் சரி அந்த இடத்துல ஒரு பிசுபிசுப்பு வந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா டெய்லி வீட்டில் இருக்கிறவங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது, டெய்லி க்ளீன் பண்ணுவாங்க, ரொட்டீன் அந்த ஒர்க்கு போயிட்டே இருக்கும். பட் ஒரு அவசரமாக காலையில் வேலைக்கு கிளம்புறவங்க அந்த மாதிரி இருக்கிறாங்க, இல்லை வீட்லேயே பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு வேக வேகமாக அனுப்புகிறோம். ஹவுஸ் ஒய்ஃபோட வேலையும் லேசுப்பட்ட வேலை கிடையாது. குழந்தைங்களை அனுப்பும் போது என்ன பண்ணிடுவாங்கன்னா, கை தவறி எண்ணெய் கிண்ண சமயத்தில் சாஞ்சிரும். இந்த மேட் போட்டோம் அப்படின்னா அந்த oil அவ்வளோ ஈஸியாக அந்த கல்லில் பிடிக்க மாட்டேது. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு ட்ரேயில் வச்சுருப்பேன். அந்த ட்ரேயில் அந்த பிள்ளைங்களுக்கு இப்போ புக்ஸுக்கு கவருக்கு இந்த ஷீட் போடுறாங்களே, அதை போட்டு அந்த ட்ரே வைப்பேன். இப்போல்லாம் என்ன பண்ணுறேன்னா, இந்த மேட் அளவுக்கு இந்த ஷீட்டை கட் பண்ணிக்குவேன். இதே மாதிரி இந்த மேட்டுக்கிட்ட இதில் வச்சு நான் கட் பண்ணிவிட்டு அதை போட்டு அது மேலே இந்த மேட்டை வச்சு oil ஐட்டம் என்னென்ன, அது ஒரு பவுலாக இருந்தாலும் சரி, நல்லெண்ணெய், சன்ஃப்ளவர் oil, நெய், அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு குட்டி ஏரியாவில் கார்னரில் வச்சிருவேன். அப்போ என்ன அப்படின்னா, இந்த மேட்டில் என்ன பட்டாலும் அவ்வளோ ஈஸியாக இறங்க மாட்டேது. அண்ட் ஒன் மோர் திங், அதுக்கு கீழே இந்த ஷீட்டை போட்டுட்டிங்கன்னா அப்படியே என்ன பட்டாலும் இந்த ஷீட் மேலே இருக்குமே தவிர நம்மளுடைய அந்த கல்லில் வந்து படியாது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம க்ளீன் பண்ணும்போது இந்த ஷீட்டை மட்டும் நம்ம ரீப்ளேஸ் பண்ணால் போதும். எனக்கு என்னவோ இது கொஞ்சம் மெயின்டெனன்ஸ்க்கு ஈஸியாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால உங்களோட நான் ஷேர் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.